நண்பர்கள் அனைவருக்கும் Ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம். தோழா வணக்கம். தோழா வணக்கம்.
வணக்கம், வணக்கம்.
நம்ம தோழர் வந்திருக்காரு, நம்முடைய ஒரு வெல்விஷர் வந்திருக்காரு. சரி, அதாவது எப்படி வந்தீங்க?
ஆட்டோல வந்தேன்.
ம் ஆட்டோவில் வந்தாராம். மதுரையில் கடுமையான மழை, மதுரையும் அப்படியே பேஞ்சிக்கிட்டே இருக்குது. அப்படியே நம்ம கொடைக்கானலுக்கே டஃப் கொடுக்குற மாதிரி மதுரை அப்படியே சில்லுன்னு ஒரு கிளைமேட்டாக வந்து இருக்குது. இன்னைக்கு காலையில் தான் சென்னையிலேருந்து ரிட்டன் வந்தேன். சென்னையில் ஒரு வேலையாக போயிருந்தேன், அப்படியே ரிட்டன் வந்தேன். ஏன்னா அப்புறம் ட்ரெயினில் வந்துக்கிட்டே இருக்கும்போது ட்ரெயின் திடீர் ரத்துன்ட்டாங்க, இனிமேல் ட்ரெயின் போகாது அப்படின்னு சொல்லி திருச்சிலையும் வண்டி நிப்பாட்டாங்க. அப்புறம் அங்கேருந்த ரயில்வே துறை அதிகாரிகள்ட்ட வாக்குவாதங்கள் பண்ணி அந்த டிக்கெட்டுக்குரிய காசை மறுபடியும் ரிட்டன் வாங்கிட்டு பாதி காசு கொடுத்தாங்க, வாங்கிட்டு அப்படியே மதுரை பக்கம் ஒரு பஸ்ஸை பிடிச்சி ஊருக்கு வந்துட்டோம். சரி, அதாவது இந்த மாதிரி மழை போன்ற சம்பவங்கள் எல்லாத்தையும் பார்க்குறப்ப எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, இந்த ஐம்பது ஆண்டு ஆட்சி காலத்தில், திராவிடத்தினுடைய ஐம்பது ஆண்டு ஆட்சி காலத்தில் ஒரு சாதாரண மழையை கூட வானத்துக்கே திருப்பி அனுப்ப முடியாத வக்கில்லாத அரசாங்கம் தான் இந்த திமுக அரசாங்கம் இருக்குது. எப்படி ஏன்னா ஏற்றுக்கிற முடியல. ஒரு சா
என் எப்படிங்க மழைன்றது வந்து அதானே இயற்கை தானே. இயற்கைய போய் என்னங்க செய்ய முடியும்?
இல்லை, நீங்கள் வந்து நீங்கள் திமுக சொம்படிக்கிறத பார்த்தா நீங்கள் வந்து தெலுங்குக்காரன்னு நினைக்கிறேன். ஆ ஐம்பது ஐம்பது ஆண்டு ஆட்சி காலத்தில் வந்து என்னங்க பண்ணாங்க?
ம். ம்.
மழை பெய்யுதுன்னா அந்த மழையை வானத்துக்கே திருப்பி அனுப்பணுங்க. திருப்பி அனுப்புகிற அளவுக்கு வந்து ஒரு கட்டமைப்பை உருவாக்கியிருக்கணும்.
வல்லரசு நாடுகளே செய்யலைங்க அத. அமெரிக்கா போன்ற நாடுகளே செய்ய முடியாது.
நீங்கள் அப்போ தமிழரே இல்லை, நீங்கள் தமிழர் இல்லை. நீங்கள் இப்போ தமிழருக்கு எதிரான விரோதமான செயல்பாடுகளை செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்லிக்கிறீங்க. நான் வானத்துலேருந்து பேர பெய்கிற மழையை வந்து திருப்பி அனுப்ப மாட்டான்னு சொல்லிக்கிறீங்க.
ஆ.
அப்போ நீங்கள் திமுக சொப்ப சொம்படிக்கிறீங்க. ஏன் வந்து மழையை வந்து திருப்பி அனுப்ப முடியாதா?
நான்
ஆ அதுக்கான ஆற்றல் இல்லையா? அதுக்கான திறமைகள் இல்லையா?
யார்?
உருவாக்கணுங்க, உருவாக்கணும். இது கூட தெரியாமல் நீங்களாம் என்ன திமுக சொம்படிச்சுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி நம்ம நாம் கூமுட்டை கட்சியினுடைய கூமுட்டை தம்பிகள் எல்லாமே புலம்பிக்கிட்டு திர்றானுங்க. இந்த மஞ்சப்பொடி சா மாமா சாட்டை துரைமுருகன் இருக்கான், தெரியுமா உங்களுக்கு?
தெரியாதே.
மஞ்சப்பொடி நம்ம என்ன தெரியுமா?
மஞ்சப்பொடின்னா என்ன?
பாவம், அவர் வந்து நைன்டி கிட்ஸாக இருக்கிறாரு. சாரி, நைன்டி கிட்ஸ் கிடையாது, அதுக்கு முன்னே எயிட்டி கிட்ஸாக இருக்குது. அதனால் மஞ்சப்பொடி என்னன்னு தெரியல, தோழர் இருக்குது. அது தனியாக பண்ண சொல்லி கொடுத்துரு அவருக்கு. உண்மையாக தெரியாதுல்ல, இல்லை சொல்கிறேன், அவர் ஒன்று சொல்கிறேன்.
ம்ஹ்ம். ம்.
நம்ம மஞ்சப்பொடி மாமா சாட்டை துரைமுருகன் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ட்விட்டர் வலைத்தளத்தை ஒரு பதிவு போட்டிருக்கான். அதாவது மதுரை திருநெல்வேலியில் கடுமையான கொடுமையான மழை, இத்தனை வருஷத்தில் இந்த மாதிரி மழையே பெய்ததே கிடையவே கிடையாது. ஐம்பது ஆண்டு ஆட்சி காலம், ஐம்பது ஆண்டு காலமாக திராவிடம் வந்து மாறி மாறி ஆட்சி பண்ணியிருக்கு. ஆனால் என்னத்தான் புடுங்கினாங்கன்னு தெரியல அப்படின்ன மாதிரி நம்ம மஞ்சப்பொடி மாமா என்ன பண்ணியிருக்கான், ஒரு பதிவு வந்து போட்டிருக்கான். இப்போ இந்த பதிவை பார்க்குறப்ப என்ன தோணுது, அந்த தற்கொலை நாய்க்கு வந்து சில தரவுகள் எல்லாமே தெரியல அப்படின்றது தோணுது. இன்னைக்கு கூட காயல்பட்டினத்தில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அங்கே வந்து தொண்ணூற்றி ஐந்து சென்டிமீட்டர் மழை வந்து பெஞ்சிருக்கு. தொண்ணூத்தஞ்சு தானே, தொண்ணூற்றி ஐந்து சென்டிமீட்டர் மழை வந்து பெஞ்சிருக்கு.
ஆமா தொண்ணூத்தி
சென்னையில் பெஞ்சது ரெண்டு நாளில் ஐம்பது சென்டிமீட்டர் மழை. சென்னையில் பெஞ்சது ரெண்டு நாளில் ஐம்பது சென்டிமீட்டர் மழை. ஆனால் இந்த காயல்பட்டினத்தில் திருநெல்வேலி உள்ளிட்ட அந்த நான்கு மாவட்டங்களில், தென் மாவட்டங்களில் இந்த ரெண்டு நாளில் பேஞ்ச மழை, சாரி இந்த ஒரு நாளில் பேஞ்ச மழையே வந்து தொண்ணூத்தைந்து சென்டிமீட்டர். அப்போ அப்படியே பட்சம் இந்த வேரியன்ஸ் பாருங்கள். சாதாரணமாக வந்து ஒரு ஐம்பது சென்டிமீட்டர் பெய்த மழைக்கே வந்து தாக்கு பிடிக்க முடியல சென்னையினால். ரெண்டாவது வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் பெய்த மழையை விட டபுள் மடங்கு வந்து சென்னையில் மழை பெஞ்சது. ஆனால் இப்போ அந்த சென்னையுமே அடிக்கிற விதமாக திருநெல்வேலியில் என்ன பண்ணியிருக்காங்க, தொண்ணூற்றி ஐந்து சென்டிமீட்டர் மழை வந்து பெஞ்சிருக்கு. ஆனால் இதையும் கூட நம்ம நாம் கூமுட்டை கட்சியினுடைய கூமுட்டை தம்பிக நெய்தல் படம் வச்சு புடுங்கி இருக்க நாம் கூமுட்டை கட்சியுடைய கூமுட்டை தம்பிக எந்த விதமாக ஒரு களத்தில் இறங்கி மக்களுக்காக பணியாற்றாமல் வழக்கம் போல் ஒரு நான்குக்கு நான்கு ரூமில் உக்காந்துக்கிட்டு நொட்டை சொல்கிற வேலையை மட்டும் பார்த்துக்கிருக்காங்க. அதில் இந்த குறிப்பாக இந்த மஞ்சப்பொடி மாமா சாட்டை துரைமுருகன் இதே பொழப்பாக வச்சுக்கிருக்கான். ம் என்ன கேட்பாங்க, கேட்டாலும் கேட்பாங்க தோழர், என்ன கேட்பாங்க, அவங்க என்ன சொல்லுவாங்க? ஏன்னா மழை வானத்துல மழை பெய்யுது, இந்த மழையை கூட திருப்பி அனுப்ப கூட வக்கில்லாத ஒரு ஆட்சியாக வந்து நீங்கள் இருக்கீங்கடா அப்படின்ற மாதிரி உருட்டு கூட உருட்டுவாங்க. அதையும் கூட இந்த நாம் கூமுட்டை கட்சியினுடைய கூமுட்டை தம்பியை ரீட்வீட் பண்ணி தருவாங்க. ஆ ம்
இதுல ஒரு விஷயம் என்னன்னா, இந்த தொண்ணூத்தஞ்சு சென்டிமீட்டர் மழை இருக்கு இல்லையா?
ம்
ஒரு வருஷத்துல பெய்யுற மழை ஒரே நாள்ல பெஞ்சிருச்சு.
ம் தொண்ணூத்தைந்து சென்டிமீட்டர் மழை ஒரு வருஷத்தில் பெய்ய வேண்டிய மழை ஒரே நாளில் பெஞ்சிருக்கு, ஒரே நாளில்.
ம். <laughs>
ரெண்டாவது வந்து இந்த கடலுடைய நீர்மட்டத்தினுடைய அளவு வந்து அதிகரிச்சிருக்கு.
ம்.
அது திருநெல்வேலியில் வந்து அந்த காயல்பட்டினத்தில் தண்ணி உள்ளே போகாததற்கு வடியாததற்கு காரணம் என்ன அப்படின்னா கடல் மட்டத்தினுடைய உயரம் வந்து அதிகரிச்சிருக்கு. இந்த ஒரே நாளில் பெய்த மழை தொண்ணூத்தைந்து சென்டிமீட்டர்ன்றனால ரொம்ப அதிகமான மழை. அதனால் கடல் மட்டத்துலேருந்து மட்டம் வந்து உயர்ந்திருக்கு. அதனால் தண்ணி வந்து உள்வாங்க முடியல. அது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். ஸோ இந்த மாதிரி பல்வேறு வகையான இயற்கை பேரிடர்கள் இயற்கை பேரிடர்கள் மட்டும் எப்பொழுதுமே நம்ம கணிச்சிட முடியவே முடியாது. இன்றைக்கி கூட நான் கூகுள் வலைத்தளத்தில் அந்த வெதர் ரிப்போர்ட்டை பார்க்குறப்ப கரெக்டாக பதினேழு ஐம்பது பதினேழு முப்பது பதினேழு முப்பதுனா ரயில்வே டைம் ஐந்து ஐந்து முப்பது மணிக்கு அஞ்சரை மணிக்கு தொண்ணூற்றி ஒம்பது ஒம்பது சதவீத மழைக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு போட்டாங்க.
ம்.
தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம். ஆனால் மழை பெய்யலை, இப்போ லைட்டாக தூறல் மட்டும் தான் பெஞ்சிக்கிட்டு இருக்குது. ஸோ இயற்கையை வந்து நம்ம எவ்வளோ தான் கணித்தாலும் கூட அதை வந்து அந்தளவுக்கு இயற்கையை வந்து கணிக்க முடியாது. அக்யூரேட்டாக யாராலும் கணிக்க முடியாது. அதனுடைய விளைவுகள் தான் சுனாமி வந்தது. அதனால விளைவு சுனாமி சுனாமி வருன்ற மாதிரி ஒரு எச்சரிக்கை கொடுத்தாங்க.
ம்.
பட் இந்த அளவுக்கு வரும்னு சொல்லி கொடுக்கவே இல்லை. இயற்கை பேரிடர்கள் ஃபுல்லாமே அப்படி தான் நடக்குது. இங்கே மட்டும் கிடையாது, ஆகச்சிறந்த வல்லரசு நாடுகளும் கூட இந்த மாதிரி ஃப்ளட்டு வருகின்ற வேலையில் நிறையா தடுமாற்றங்கள் எல்லாத்துக்குமே ஈடுபட்டு இருக்காங்க. ஆனால் வழக்கமாக நம்ம நாம் கூமுட்டை கட்சியுடைய கூமுட்டை தம்பிக, அதாவது ஒரு மக்கள் பாதிக்கப்படுகின்ற பொழுது கையை கொடுத்து நீ தூக்கி விடு, அதுவே போதும். நீ வந்து அவங்களை உதவி பண்ண வேணாம், அவங்கள வந்து நீங்கள் ப்ளேம் பண்ண வேணாம், யாரையும் ப்ளேம் பண்ண வேணாம். கையை கொடுத்து என்ன தம்பி பள்ளத்தில் இருக்கீங்களா வாங்கன்னு சொல்லி தூக்கி விட்டா மட்டும் போதும். ஆனால் அதை விடுத்துட்டு கையை கொடுத்து தூக்கி விடுறது கூட வக்கில்லாமல் நாம் கூமுட்டை சின்ன கூமுட்டை தம்பி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா குறை சொல்கிறத மட்டும் வேலையாக வச்சுருக்காங்க. இப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, சென்னையில் கடுமையான மழை பெஞ்சுச்சு. நாம் கூமுட்டை கட்சியுடைய கூமுட்டை தம்பி என்ன பண்ணாங்க, இந்த குடிகாரன் Seeman என்ன பண்ணான், ஸ்பாட்டுக்கு போனானா ரெண்டு நாள் உக்காந்துட்டு நல்லா மப்பில் ஊற்றிட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் போய் என்ன பண்ணுறான், மக்களை போய் பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு அதற்கு பின்பாக ஒரு ரெண்டு சோத்து பொட்டலை கொடுத்துட்டு ஃபோட்டோ எடுத்து போட்டுட்டு நானும் களத்துக்கு போய் நின்றுட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிறீங்க. ஏண்டா லட்ச லட்சமாக ஈழ பிச்சை எடுத்து வாங்கி தின்றேல, இந்த இலங்கை தமிழர்கள்ட்ட ஈழத்தமிழர்கள்ட்ட லட்ச லட்சமாக ஈழ பிச்சை எடுத்து வாங்கி தின்றேல, அப்போ அந்த மக்களுக்கு நீ வந்து ஒரு உதவி பண்ணுறது கூட என்ன? சென்னை வாழ் மக்கள் ஏதாச்சும் உதவிகள் பண்ணையா? சும்மா ஒரு டாடா ஐஸ்ல ரெண்டு டாடா ஐஸ்ல மட்டும் போனாங்க. அந்த வீடியோ பார்த்தீங்களா? டாடா ஐஸில் போனால் ஆ ஆ எல்லாரும் கேள்விகள் கேட்ட போனால் இன்னொன்று நெய்தல் படம் புடிங்கிருக்கான் அப்படின்னு கேட்ட உடனே கடைசி ஒரு ரெண்டு நாளில் டாடா ஏஸ் எடுத்துகிட்டு போய் சோத்து போட்டதை வச்சுட்டு எல்லாத்துக்கும் போய் கொடுத்துட்டு வரான்.
பார்த்தேன் பார்த்தேன். அது கடைசி நாள் எல்லாரும் கேள்வி கேட்ட முன்னாடி.
அப்போ எந்த அளவுக்கு இவங்க வந்து கேவலமான பிறவிகளாக இருக்கான்றதை பாருங்க. மக்கள் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க, தமிழ் மக்கள் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கே நீ புடுங்க போன அப்படின்னு கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொன்ன உடனே அடுத்த ஸ்பாட்டுக்கு போகிறான். ஸ்பாட்டுக்கு போய் ரெண்டு சோத்து பள்ளத்தை கொடுத்துட்டு அது ஃபோட்டோகிராஃபரோட போகிறான். இப்போ நம்ம ஒரு சேவை பண்ணுறோம் அப்படின்னா பொதுமக்கள் பார்த்துட்டு இந்த மாதிரி எங்கள் பகுதிக்கு Seeman வந்தார், வந்து எங்களுக்கு உதவிகள் பண்ணார் அப்படின்னு சொல்லி பொதுமக்கள் வந்து பதிவுகள் போடணும். இன்னைக்கு வர்ற எல்லா பதிவுகளுமே அப்படிதான் வருது. இந்த இடத்துல விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் வந்து தன்னுடைய அம்பேத்கர் திடல் என்று சொல்லப்படுகிற திடலுக்குள்ள மழை வெள்ளம் காரணமாக யாருன்னா உள்ள வந்து தங்கிக்குங்க அப்படின்ற மாதிரி அவங்க வந்து அறிவிப்பு கொடுக்குறாங்க. அது வந்து பொதுமக்கள் போடுறாங்க, கட்சியை சார்ந்தவங்க போடுறாங்க இல்லையோ பொதுமக்கள் போடுறாங்க. அதே மாதிரி இஸ்லாமியர்கள் மசூதி மசூதிக்கு விட்ட அறிவிப்பு, அதை பார்த்தோன்னே மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த மாதிரி இஸ்லாமியர்கள் ஃபுல்லாமே திறந்து விட்டுருக்காங்க, தேவாலயங்கள் சாப்பாடு கொடுக்குறாங்க, பாய் உட்காந்து ஆக்குறாரு, கரண்டியை வச்சு பாய் உட்காந்து ஆக்கி சோறு போட்டு இருக்காரு.
மசூதி, இஸ்த தே தேவாலயங்கள், சாப்பாடு. ஆமா. ஆமா.
ம் ஆனால் நீ என்ன பண்ண, ரெண்டு நாள் உள்ளே உக்காந்துக்கிட்டு நல்லா மப்பில் இருந்துட்டு மூணாம் நாள் போய் சோத்து பொட்டலம்னு கொடுத்துட்டு கேமராமேனை கூட்டி போய் நானும் வந்து நின்றுட்டேன், ஐயா நான் பத்தாவது ஆள் பத்தாவது ஆள் அப்படின்ற மாதிரி நானும் போய் நின்றுட்டேன் அப்படின்னு சொல்லி பண்ணுறேன். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். சென்னைக்கு தான் நீ ஒன்றும் பிடுங்கலை. ஆ சரி, இப்போ என்ன நடந்திருக்கு, திருநெல்வேலியில் இந்த மாதிரி கடுமையான கொடுமையான மழை. நீ வந்து ஒரே நாளில் போய் ஈழத்தை போய் நொட்டிட்டு வந்துரு சொல்கிறேல்ல, என்கிட்ட வந்து லட்சோ லட்சம் மக்கள் இருக்காங்க, நான் வந்து நெய்தல் படம் வச்சிருக்கேன், ஒரே நாள் ஈழத்துக்கு போவேன், அங்கே போய் ஈழத்தை நொட்டுவேன், சிங்கள அரசை வீழ்த்துவேன், பக்கத்தில் இந்திய தேசிய கொடி ஏற்றுவேன், பக்கத்தில் தமிழ் தேசிய கொடி ஏற்றுவேன் அப்படின்னு ஒரே இரவில் நொற்ற வேலைன்னு பார்த்துக்கிறேன் பார்த்துருவேன் அப்படின்னு சொல்கிறேன்ல. நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, இன்னைக்கு வந்து சென்னையில் தான் மிஸ் பண்ணிட்டேன். இப்போ உனக்கு வந்து இயற்கை நல்ல வாய்ப்பு தூக்கி தந்திருக்கு. திருநெல்வேலியில் கடுமையான மழை பெஞ்சுக்கிருக்கு. உன்னோட நெய்தல் படையை கூட்டிகிட்டு போய் அங்கே இருக்கிற மக்களுக்கு ஏதாச்சும் உதவி பண்ணு பார்ப்போம் பார்ப்போம். சரி, நீ திருநெல்வேலியை விட்டுரு, லட்ச லட்சமாக அந்த ஈழ மக்கள்கிட்ட பிச்சை எடுத்து வாங்கி தினையில இலங்கையில் மழை தோழர், இன்னைக்கு கடுமையான மழை, கடுமையான வெள்ளம் இலங்கையில்.
ஆமா. இலங்கையில.
அங்கே பாதிக்கப்படுகின்ற மக்களுமே தமிழ் மக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதனால் நம்ம அண்ணன் என்ன பண்ண போகிறாரு, உன்னோட ஈழப்படையை உன்னோட நெய்தல் படையை கூட்டிகிட்டு போய் அங்கே போய் நொட்டணும், நீ போய் அங்கே இருக்க மக்கள் போய் சேவை பண்ணு. அதையாச்சும் பண்ணுறவங்க வெக்க வக்கு இருக்கா, தெம்பு இருக்கா, திராணி இருக்கா? ஒன்றும் இருக்கிறாது. சும்மா உக்காந்துட்டு ஒரு நாலுக்கு நாலு ரூமில் உட்காந்துட்டு நல்லா மப்படிச்சுட்டு தூங்கிட்டு யூடியூப்பில் வந்து மாமாக்கார பையன் மஞ்சப்படி மாமா சாட்டை துரமனை கூட்டு வந்து ஒரு வீடியோ போட விடுறது. தத்தக்கா புத்தா கறிகஞ்சி, அவனுக்கு தமிழே ஒழுங்கு வராது, அவன் தத்தக்கா புத்தா கறிகஞ்சியை வச்சு ஒரு வீடியோ போட்டுட்டு இது மட்டும் தான் வந்து சமூக வலைத்தள அரசியல் பண்ணுகின்ற ஒரே இயக்கம் இந்த நாம் கூமுட்டை கட்சியுடைய கூமுட்டை கட்சி மட்டும்தான்.
இன்றைக்கி வந்து நீங்கள் கலெக்டர் ஆஃபீஸ் பக்கம் போய் பாருங்கள், கலெக்டர் ஆஃபீஸ் போய் வாசல் போய் பாருங்கள், விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் கையில் பெட்டிஷன் உட்காந்துருப்பாங்க. என்ன போய் கேளுங்க, அந்த மக்களுக்கு அந்த ஊரில் வந்து ரோடு சரியில்லைங்க, அதனால் ரோடு சாலை வசதி ஏற்படுத்தி தருவதற்காக நாங்கள் மனு கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. பெரியார் இயக்கங்கள் நின்றுக்கு இருப்பாங்க, பெரியார் இயக்கத்தை சார்ந்தவங்க நின்றுக்கு இருப்பாங்க, கையில் பெட்டிஷன் நின்றுக்கு இருப்பாங்க. என்னங்க போய் கேட்டோம்னா, இந்த மாதிரி அந்த ஊரில் வந்து தெருவிளக்கு இல்லை, இல்லாட்டி வந்து அந்த ஊரில் வந்து சாக்கடை வசதி இல்லை, பாதாள சாக்கடை வசதி இல்லை, அதனால் நாங்கள் மனு கொடுப்பதற்காக வந்திருக்கோம். சரிங்க, அவங்க மனு கொடுத்து சரி பண்ணி தரல என்ன பண்ணுவீங்க? மக்களுக்காக களத்திலையும் போராடுவாங்க நாங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. விசிகாரங்க அதுக்குமே போய் அனுமதி கேட்பாங்க. அரசாங்கத்தை கண்டிக்கிறதுக்கு அந்த ஆளுங்கட்சி அரசாங்கத்திலே போய் மனு மனு கொடுப்பாங்க, நாங்கள் போராட்டம் பண்ண போகிறோம் அப்படின்னு கொடுப்பாங்க. ஸோ வந்து ஆட்சி அதிகாரத்தில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் மக்களுக்காக சேவை புரியணும். அதுதான் ஒரு அரசியல் கட்சிக்கு அழகு. நான் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தால் மட்டும்தான் நொட்டுவேன், நான் மக்களுக்கு சேவை புரிவேன். மற்றபடி வந்து ஆட்சி அதிகாரத்தை இப்படி என்கிட்ட கையில் கொடுங்க, ஒரு படத்தில் செந்தில் போய் உட்காரோம் பாருங்க, கையில் போய் உட்காந்துட்டு என்கிட்ட மலையை தூக்கி வைங்க, நான் நட்டமாக தூக்கி காட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஆட்சி அதிகாரம் என்கிட்ட இருந்தால் மட்டும் தான் நான் மக்கள் சேவை பண்ணுவேன், மற்றபடி நான் ஒன்றும் பிடுங்க மாட்டேங்க, அமைதியாக உட்காந்துட்டு நொட்டம் மட்டும் சொல்லுவேங்க. அவரை மாதிரி குடிகாரன் Seeman சொல்கிறான் அப்படின்னா அந்த குடிகாரன் சீமானுடைய பேச்சையும் கேட்டுக்கிட்டு நாம் கூமுட்டை கட்சியுடைய கூமுட்டை தம்பிங்க ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப், ட்விட்டர் போன்ற சமூக வலைத்தளங்களும் ரைட்டை புள்ளிக்கு இருக்காங்க. அந்த அளவுக்கு மண்டையில் உங்களுக்கு வந்து அறிவே இல்லை. ம் சரி, ஓகே. இன்றைக்கி மழை பெஞ்சு ஆ
முடிவா என்ன சொல்ல வர்றீங்க? முடிவா என்ன சொல்ல வர்றீங்க?
முடிவாக வந்து
<laughs>
அதாவது தந்தை பெரியார் அவர்கள் சொல்லியிருக்காரு, நான் சொன்னாலுமே நீ ஏற்றுக்கிறாத, உன்னுடைய புத்திக்கு வந்து உட்படுத்தி பகுத்தறிவுக்கு உட்படுத்தி அதில் எவ்வளோ உண்மைத்தன்மைகள் இருக்குன்னு பாரு, பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீ ஏற்றுக்கன்னு சொல்லியிருக்காரு. இந்த தற்கொலை பசங்களுக்கு வந்து நாம் கூமுட்டை கட்சியுடைய தற்கொலை பசங்களுக்கு வந்து பகுத்தறிவு என்பது ஒன் ஒன்றுமே இல்லை. பகுத்தறிவு மட்டும் வளர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த குடிகாரன் சீமானை பார்த்து என்ன பண்ணுவீங்க தெரியுமா? இந்த வெள்ளம் போதில் அது பக்கத்தில் போய் நிற்க வச்சு பீல உங்கள் அப்பை நண்டு ஒரு தின்னுக்கிறீமா பாருன்னு சொல்லி பின்னாடி திரும்ப வச்சு பின்னாடி எத்தி உள்ள அடிச்சு விட்ருவீங்க. அந்த அளவுக்கு பகுத்தறிவு இருந்தால் பண்ணுவீங்க. சரி, ஓகே தோழர், முடிச்சிருவோம். கற்பி ஒன்று சேர் புரட்சி என்று புரட்சியில் வரையை கூறிக்கொண்டே நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.